மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட பசும்பொன் திரைப்படத்தில் நடித்த நடிகர் பஷீர் மதுரை தனியார் விடுதியில் வைத்து பத்திரிக்கையாளர்களை சந்தித்தார் வணக்கம் நான் தேசிய தலைவர் திரைப்பட நாயகன் ஜே பஷீர் நான் என்னைக்கெல்லாம் மதுரைக்கு வரணும் அன்னைக்கெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறத வழக்கமாக வச்சுருக்கேன் இன்றைக்கி வந்து மருதுசேனை ஆதிநாராயணன் அவருடைய திருமணம் அந்த திருமணத்துக்காக வந்திருக்கேன் அதுபோக பசுமன் முத்துராமலிங்க தேவரின் அரசியல் வாழ்க்கை வரலாறு தேசிய தலைவர் என்ற திரைப்படம் பல சோதனைகளை தாண்டி இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிப்பு போகிறோம் என்றைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அது சந்தோஷமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணான்ட்டு உங்கள் எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன் இன்றைக்கி வந்து தேவருக்கு பல சோதனைகள் வந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லேயே பல சோதனைகள் வந்திருக்குது இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நம்ம போயிட்டுருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்டத்தில் அதாவது மதுரை காலத்தில் வந்து நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு இந்த கான்ட்ரவர்சி விஷயங்கள்லாம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு மீண்டும் அமைதியான நிலைக்கு ம தமிழகம் திரும்பி கொண்டு இருக்கிறது ஆனால் நான் ஐயா பசும்பன் முத்துராமலிங்க தேவருடைய வேடம் அணி அணிஞ்ச உடனே எனக்கு வந்து எல்லாமே பிளைண்ட் ஆகிடுச்சுனேன் ஏன்னா நான் வந்து ஒரு மூணு வருஷம் என்னை வந்து அதற்காக அர்ப்பணித்தேன் ஏன் அர்ப்பணித்தேன்னா ஐயாவினுடைய கேரக்டர் இதுவரைலாம் யாருமே நடித்தது கிடையாது ஃபஸ்ட் டைம் நம்ம நடிக்கணுன்றப்ப நானும் விரதம் இருந்து என்னோடய குடும்ப வாழ்க்கையெல்லாம் உதறிவிட்டு நான் வந்து ஐயாவுடைய வாழ்க்கையை பின்பற்றி நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே ஆனால் நவமணி என்ன சொல்லி கொடுத்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் எனக்குள்ளே உள்வாங்கி இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன் பட் இதில் நடிக்கிறப்போ ஒரு சித்தராக அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்ற விஷயம் எனக்குள்ளே உள்ளுக்குள்ளே வரும் நான் மேக்கப் போட்டு கண்ண முடனா என் கண் முன்னாடி வந்து நின்று என் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த சித்தர் நேரடியாக எனக்கு தோன்று வரேன் நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்தாலும் நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும் இஸ்லாமிய தாய் பால் குடித்து வளர்ந்த ஐயா வந்து என் ஓடுற ரத்தம் இஸ்லாமிய ரத்தம்னு சொல்லியிருக்காரு அதனால் எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சது வந்து என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியன்னு நான் நினைக்கிறேன் ஓரணியில் தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருக்காரு அது வந்து புது விஷயம் அது ஓர் அணியில் தமிழ்நாடு எல்லாமே ஓர் அணியில் இருந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட வழிநடத்தணும் சொல்லி முதலமைச்சர் அவங்க சொல்லியிருக்காங்க நிச்சயமாக எல்லாம் ஓரணியில் இருந்து தமிழகத்தை வந்து இந்தியாவில் மிகப்பெரிய நம்பர் ஒன் மாநிலமாக உருவாக்கணும்னு அவருடைய எண்ணம் அந்த எண்ணத்துக்கு என்னுடைய பாராட்டுகள் நிச்சயமாக அந்த எண்ணம் வெகு விரைவில் ஆனால் இது ஒரு சூப்பர் கேமாக இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருடைய பார்வையும் விஜய் மேலே திரும்பி இருக்குது ஏன்னா விஜய் வந்து எந்த பக்கம் போகிறாரோ அந்த பக்கம் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியிலும் பெரிய எழுச்சி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பேசிக்கிறாங்க பட் இது எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும்னு சொல்லி தெரியலை ஏன்னா இன்றைக்கி சந்திக்கும் போது தான் எந்த அளவுக்கு அது ஓட்டாக மாறும்னு நம்மளால் யூகிக்க முடியும் ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நகைச்சுவை தென்றல் வடிவேலு வையை புயல் வடிவேலுக்கு கூடாத கூட்டம் இல்லை ஏன்னா அவர் வரும்போது அவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சு அது ஓட்டாக மாறுமா மாறாதான் தெரியாத விஷயம் அதே மாதிரி சிரஞ்சி விசாரலாம் கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் கூடிச்சு அவர் வந்து அரசியல் காலத்தில் அவரால் ஜெயிக்க முடியல விஜய்க்கு அது மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா என்னான்னு தெரியல ஏன்னா இளைஞர்கள் எல்லாரும் புது ஓட்டர்ஸ் வராங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும்னு தெரியல கட் நிச்சயமாக வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ஆட்சி வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக திமுக ஆட்சி தானே வரும் ஆனால் என்னுடைய நண்பன் வந்து சௌத்ரின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டவர் அவர் எனக்கு ஒரு நீண்ட நாள் நண்பர் அவர் அவர் வந்து தேவர் சமுதாயத்தை அந்த பிரமலை பிரம்மலை கல்லர் சமுதாயத்தைச்சு அந்தவர் என்னோட நீண்ட நாள் பயணிக்கக்கூடியவர் அவர் என்கிட்ட திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி சீங்க நீங்கள் ஐயா மாதிரி இருக்கீங்க சார் ஒரு வேடம் போட்டு பார்த்தா நல்லாயிருக்குன்னு சார்னு சொன்ன உடனே நாங்கள் மேக்கப் போட்டு பார்த்த உடனே மேக்கப் போட்டு வரும் பட்டையை மட்டும் தான் அடித்தேன் உடனே ஐயாவுடைய தோட்டம் அப்படியே வந்துடுச்சுன்னு சொல்லி எல்லாேருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டோம் அதே மாதிரி தான் இருக்கீங்கன்னாங்க அதுக்கப்புறம் தான் அதை உள் வாங்கி சரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இதில் இறங்கினேன் என் நண்பன் சௌதரி தான் முதல் முறை என்ன தேவராக நடிக்க சொன்னேன் படம் வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க சார் அதனால் சில சமயம் நிறைய வாட்டி சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி போயிட்ருக்கு இது வந்து நாலாவது வருஷம் நான் கடந்துட்டுருக்கேன் ஏன்னா இப்போ தான் வேலைகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு இனிமேல் தான் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அதுக்குண்டான அறிவிப்பு முறையான அறிவிப்பு கண்டிப்பாக வரும் சார் இன்னும் ஓ ஓரிரு நாட்களில் வரும் இயக்குனர் வந்து அரவிந்த்ராஜ் சார் ஊமை வழிகள் உழவன் மகன்லாம் எடுத்த டேரக்டர் அரவிந்த்ராஜ் சார் தான் அவர் இந்த படத்துக்காக ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டுருக்காரு இந்த படத்தில் இந்த படத்தில் உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் சொல்கிறேன் நிறைய விஷயம் எனக்கு மறக்க முடியாத சம்பவம் குறிப்பாக சொல்லணும்னா கிளைமேக்ஸ் காட்சி ஐயாவுடைய அந்த மரணத்தில் வந்து ஐயாவை புதைச்சி மண்ணை மூடக்கூடிய ஒரு காட்சி இருக்கும் பண்ணுறப்போ கிளைமேக்ஸில் எண்ணெயை கொண்டு போய்ட்டு மண்ணெல்லாம் வச்சு மூடி ஐயா வந்து இறக்குறப்போ எப்படி இருந்துருப்பார்னா எவ்வளோ பெரிய தாடி வச்சுருப்பார் ஒரு கண்ணாடி போட்டிருப்பார் யாருக்கும் அந்த கெட்ட பார்த்துருக்க மாட்டாங்க அதனால் ரிசர்ச் பண்ணி எடுக்கிறப்போ என்னை என்னை புதைக்கிறப்போ ஐயாவுக்கு இப்போ மழை எப்போலாம் வந்துச்சோ அந்த காட்சிகள் எடுக்கிறப்போ எங்களுக்கு அப்போ மழை வந்துச்சு நேச்சரே எங்களுக்கு வந்து அப்போ மழை வந்துச்சு இயற்கையை வந்து எங்களுக்கு அங்கேருந்து மழையை பெய்ய வச்சுச்சு அந்த சீனில் நாங்களே மழையை ஃபிக்ஸ் பண்ணல தானாகவே அது மழை வந்துச்சு அதுக்கப்புறம் அதை புதைச்ச இடம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையுடைய சித்தர் மகரிஷியுடைய இடத்துல தான் நாங்கள் பிளான் பண்ணுவோம் நாங்கள் ஆக்சுவலாக பசும்புள்ள தான் ஐயாவை புதைச்சாங்க அங்கே எடுக்க முடியாது எடுக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் ஒரு லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அந்த லொக்கேஷன் எதுனா திருவண்ணாமலை மகரிஷியுடைய சித்தரோட இடத்துல தான் அடக்கம் பண்ணுற மாதிரி பண்ணோம் இது எல்லாமே வந்து ஒரு தெய்வ தரிசனமாக அதாவது தெய்வீகம் அதிகமாக எங்கள் படத்துக்குள்ளே வந்துகிட்டே இருந்துச்சு இதுலேருந்து சித்தரா அவர் வாழ்ந்துட்டுருக்காரு இன்னும் எங்களோட தான் இருக்காருட்டு நாங்கள் நினச்சிட்ருக்கோம் தலைவரை வரி வரிவிலக்கு தமிழக அரசு நிச்சயமாக கொடுப்பாங்க சார் ஏன்னா காமராஜருக்கு கொடுத்துருக்காங்க கக்கன் கொடுத்துருக்காங்க அப்போ முத்துராமலிங்க இதே வரைக்கும் கொடுக்க மாட்டாங்களா சார் இந்திய அரசாங்கமாக கொடுக்கும் தமிழக அரசாங்கமாக கொடுக்கும் சார் இந்த படம் நிச்சயமாக திரையை தொடும் இந்த மதுரை மண்ணை தொடும்போது நூறு ரஜினி படத்துக்கு ஈக்குவலாக இந்த படம் இருக்கும் சார் மதுரை மண் மக்கள் வந்து ஐயாவை எப்படி வணங்குறாங்களோ அது மாதிரி இந்த திரைப்படத்தை கொண்டாடுவாங்க சார் இது எல்லாத்துக்கும் இந்த புகழுக்கு எல்லா முக்கிய காரணம் என் நண்பன் சௌத்ரி நவமணி அண்ணன் பறவை சத்திய இவங்கெல்லாம் எனக்கு இன்னொரு ஒற்று துறையா இருக்காங்க அவங்களுக்கும் அந்த சமயத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் Delicate Dodotis and shirts from the house of Plateau.